வணக்கம் மகளே. மதுரைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு அக்காவும் தம்பியும் வாழ்ந்துட்டு வராங்க. ரொம்ப ஏழ்மையான வறுமையான குடும்பம். சின்ன வயசுலேயே பெற்றோர்களை இழந்துட்டாங்க. அக்கா தான் தன்னுடைய தம்பியை கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு வராங்க. சின்ன வயசுலேயே இருந்து என்னென்ன வேலை கிடைச்சாலும் உடனே அந்த வேலைக்கெல்லாம் போயிடுவாங்க. கூலி வேலை தான் பார்த்துட்டு வராங்க. கிடைக்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு அதில் வரக்கூடிய காசை வச்சு தான் அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய தம்பியை எப்படியாவது படித்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும். நம்ம சின்ன வயசில் கஷ்டப்பட்டாலும் சரி, தன்னுடைய தம்பியை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடணும். அவன் வளர்ந்த பிறகு கஷ்டப்படக்கூடாது, அவனோட எதிர்காலமாக நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சின்ன வயசுலேயே வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்பட்டு கூலி வேலைக்கு போய் அது மூலமாக தன்னுடைய தம்பியை வந்து படிக்க வைக்கிறாங்க. தம்பியும் நல்லா படிக்கிறான். தன்னுடைய அக்கா வந்து நமக்காக வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாள் அப்படின்னு சொல்லி தன்னுடைய குடும்ப கஷ்டத்தை உணர்ந்து அவனும் நல்லா படிக்க ஆரம்பிக்கிறான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து +2 முடிச்சிட்டான். +2லேயே அந்த ஸ்கூல்லேயே நம்பர் 1 மார்க் இவன் தான். அதுக்கப்புறம் தன் தம்பியை வந்து எப்படியாவது மேலே படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா வந்து தன்னுடைய கிராமத்துலேருந்து வெளியே இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில், அதாவது ஒரு கம்பெனியில் போய் வந்து வேலைக்கு போகிறாங்க. அப்போ தான் கொஞ்சம் அதிகமாக காசு கிடைக்கும், தன்னுடைய தம்பியை வந்து காலேஜில் படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து அவங்க கிராமத்தை விட்டு வெளியே போகும்போது தான் அவங்க வேலை செய்யக்கூடிய அந்த இடத்துக்கு அடிக்கடி போயிட்டு வரும்போது ஒரு நபரோட அவங்களுக்கு பழக்கமும் ஏற்படுது. தம்பியும் வந்து காலேஜ் போயிட்டுருக்கான். அப்போ அந்த பழக்கமானது அந்த அந்த நபர் மீது இவங்களுக்கு காதல் வயப்படுது. அந்த நபரை வந்து இவங்க காதலிக்கவும் செய்கிறாங்க. அப்போ அந்த நபர்கிட்ட வந்து தான் தம்பிக்காக தான் நான் இந்த வேலைக்கு வரேன், தன்னுடைய தம்பியை வந்து இப்போ காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கான், அவனை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், அதுக்காக தான் நான் வாழ்ந்துக்கிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய தம்பியை எந்த அளவு தம்பி மேலே வந்து எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த தன்னுடைய காதலன்கிட்ட சொல்கிறான். அவனும் சரி, நம்ம மச்சான் தானே, நம்ம அவனும் நம்மளும் அவனுடைய படிப்புக்கு நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவனும் தன்னால் முடிந்த அளவுக்கு பண உதவியும் செஞ்சுட்டு வரான். தம்பி பேச்சுலர் டிகிரி முடிச்சுட்டு இப்போ மாஸ்டர் டிகிரி படிக்கிறான். அதுக்கப்புறம் மாஸ்டர் டிகிரி முடிச்சுட்டு அவனுக்கு வந்து ஒரு நல்ல வேலையும் கிடச்சிருது. அந்த டைமில் தான் வந்து அந்த அக்காவுடைய காதலனுடைய வீட்டில் வந்து பொண்ணு பார்க்குறாங்க. அப்போ இந்த விஷயத்தை வந்து காதலன் வந்து தன்னுடைய காதலிக்கிட்ட சொல்கிறான். இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு பார்க்குறாங்க, எப்படியும் குறைஞ்சது வந்து ஒரு 50 பவுனாவது எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய காதலிக்கிட்ட சொல்கிறான். அப்போ காதலி வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. எங்கள் வீட்டில் நாங்களே ரொம்ப ஏழ்மையான குடும்பம், இப்போ தான் என் தம்பியை வந்து காலேஜ் படித்து முடிச்சிருக்கான், இப்போ தான் வந்து வேலைக்கு போகிறான், என்னால் வந்து எங்கள் வீட்டிலேருந்து எதுவுமே செய்ய முடியாது, நீங்கள் உங்கள் வீட்டில் பார்க்கக்கூடிய அந்த பெண்ணையை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த பெண் வந்து சொல்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி நிர்மலா சொன்ன உடனே காதலன் வந்து அதிர்ச்சி ஆகிறான். ஏய், நீ என்ன, நான் வந்து உங்கள்கிட்ட நான் அப்படியா பழகுறேன், நீ தான் என்னுடைய உசுறு, நம்ம வந்து பேசாமல் எங்கேயாவது போயிடலாம் அப்படின்னு சொல்லி காதலன் சொல்கிறான். இல்லை, என் தம்பியை விட்டுலாம் வர முடியாது அப்படின்னு அவன் சொல்கிறான். இல்லை, எங்கள் வீட்டில் வந்து நான் வந்து இங்கே நம்ம ரெண்டு பேருக்கு நான் எங்கள் வீட்டை மீறி நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணி நம்ம இங்கே வாழ்ந்தாலும் நம்மளை வந்து சும்மா விட மாட்டாங்க, நம்மளை பிரிச்சிருவாங்க. உன் தம்பி தான் வந்து இப்போ காலேஜெல்லாம் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டானே, அதுக்கப்புறம் அவனோட எதிர்காலத்தை அவனே பார்த்துக்கலாம், இனி வந்து உன்னுடைய தயவு அவனுக்கு தேவையில்லை, நீ பேசாமல் எங்கூட வந்துடு, நம்ம எங்கேயாவது போய் நம்ம வந்து வாழ்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கப்புறம் அக்காவும் சரி, நம்ம தம்பியாலையும் வந்து நம்ம தம்பிக்கு நம்மளால் கஷ்டம் கொடுக்கக்கூடாது, தம்பியால் வந்து 50 பவுன்லாம் போட்டு நம்மளை கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது, அதனால் காதலன் சொல்கிறபடி அவன் பேச்சை கேட்டுட்டு அவனுடைய போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த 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 நிர்மலா அப்படிங்கிற பெண் வந்து தன்னுடைய காதலனுடைய ஓடி வர்றாங்க. இந்த விஷயம் தெரியாமல் தன்னுடைய அக்காவை காணமே அப்படின்னு சொல்லி முருகன் தன்னுடைய அக்காவை வந்து தேடி தேடி பார்க்குறான். அக்கா கிடைக்கவே இல்லை.
ஒரு கட்டத்தில் வந்து வேலைக்கு போனவன் அக்காவை காணமே, தன்னோட சின்ன வயசுலேருந்து தன்னுடைய அம்மா மாதிரி இருந்த அக்காவை காணமே அப்படின்னு சொல்லிட்டு அவனால் வேலைக்கும் போக முடியல. அக்காவை தேடுறான் தேடுறான். ஒரு கட்டத்தில் குடி பழக்கத்துக்கு அடிமையாடுறான். வேலைக்கும் போக முடியாது, வீட்டிலேயே கிடக்குறான். அதனால் அவனுக்கு வேலையும் பறி போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக தன்னுடைய அக்காவையும் தேடி பார்க்குறான். அக்காவை வந்து கண்டுபிடிக்கவே முடியல. ஒரு கட்டத்தில் வந்து இனிமேல் நம்ம அக்கா கிடைக்க மாட்டா, இனிமேல் நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி திரும்பவும் வந்து வேலைக்கு ட்ரை பண்ணுறான். தான் ஃபஸ்ட்டு வேலை பார்த்தா அதே கம்பெனியில் போய் திரும்பவும் வந்து வேலை கேட்குறான். அப்போ அவங்க, நீங்கள் என்ன இஷ்டத்துக்கு நீ வருவ, இஷ்டத்துக்கு நீ போவ, சொல்லாம கொள்ளாம நீ வாட்டுக்கு வேலையை விட்டு நின்றுவ, உனக்குலாம் அங்கே வேலை கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்களும் அனுப்பி வச்சுறாங்க. அதுக்கப்புறம் இவனும் திரும்ப வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான். ஒவ்வொரு கம்பெனியாக போகிறான். எதுக்காக இந்த மாதிரி வேலையை விட்டு திடீர்னு நின்னீங்கன்னு சொல்லி காரணம் கேட்குறாங்க. அதுக்கு இவன் அந்த அக்காவை பற்றி சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரணத்தை சொல்லாமல் இருக்கான். அதுக்காகவே அவனுக்கு நிறைய பேர் வேலை கொடுக்கவே இல்லை. இப்படியே கொஞ்ச நாள் அலைஞ்சு அலைஞ்சு பார்க்குறான், அவனுக்கு வேலை கிடைக்கல. கடைசியில் ஒரு கம்பெனியில் வந்து அவனுக்கு வேலை கிடைக்குது. அவனுக்கு எப்போவுமே வந்து அக்காவுடைய மைண்ட், அக்காவை பற்றி நினச்சிக்கிட்டே இருந்தான். அதனால் வந்து அவனால் வேறு எந்த விஷயத்துலேருந்து கவனம் செலுத்த முடியாததால் இந்த வேலை கிடைச்சதுமே வந்து அவன் முழு கவனத்தையும் அந்த வேலையில் வந்து ஈடுபட ஆரம்பித்தான். காலையிலேயே வந்து சீக்கிரமாக எழுந்திரிச்சு அந்த வேலைக்கு போயிடுவான். லேட் நைட்டு தான் வந்து திரும்ப வீட்டுக்கு வருவான். வேலையில் வந்து அவன் அதிகமாக கவனம் செலுத்ததால் அவனுடைய அக்காவை பற்றி அவன் சிந்திக்காமே இருந்தான். அக்காவை மறக்கிறதுக்காகவே வந்து அவன் வேலையில் ரொம்ப ஈடுபாடோடு இருந்தான். இப்படி அவன் வேலையில் ரொம்ப ஈடுபாடோடு இருந்ததால் அந்த கம்பெனியோட முதலாளிக்கு வந்து இவனை ரொம்ப பிடிச்சி போச்சு. சரி, நம்ம வந்து நம்மளோட இன்னொரு கம்பெனியில் இவனை வந்து ஒரு மேனேஜராக போட்டுடலாம், அப்போ இவனை அந்த கம்பெனி நம்ம நல்ல வளர்ச்சி அடையும், இவன் வந்து காலையில் வரான் நைட்டு தான் போகிறான், நமக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு நான் வந்து ப்ரொமோஷன் கொடுக்குறேன்பா அப்படின்னு சொல்லி உனக்கு நான் மேனேஜராக ப்ரொமோட் பண்ணுறேன். ஆனால் நீ வந்து இந்த ஊரில் ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு சித்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊரை சொல்கிறாங்க. அந்த ஊரில் தான் எனக்கு இன்னொரு கம்பெனி இருக்குது, நீ அங்கே போய் உடனே வந்து ஜாயின் பண்ணணும், உன்னோட நீ வந்து டக்குன்னு உன்னுடைய திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அவனும் சரி நம்ம வந்து அங்கே போய் ஜாயின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு கூடுதலாக சம்பளம் கிடைக்குதே அப்படின்னு சொல்லி அங்கே போய் வந்து அந்த கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணுறான். அங்கே ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே தங்குறதுக்கான இடத்த தேடுறான். அங்கே அந்த அந்த ஊரில் வந்து ஒரு கட்டுப்பாடு இருக்குது. என்னென்னா அந்த ஊரில் சுற்றி கிட்டத்தட்ட வந்து ஒரு 10-15 கிலோமீட்டருக்கு வந்து அந்த கம்பெனி இருக்கக்கூடிய ஒரு 10-15 கிலோமீட்டர்களை சுற்றி ஒரு கட்டுப்பாடு வச்சுருக்காங்க. என்ன மாதிரியான கட்டுப்பாடுனா, இந்த மாதிரி வெளியே ஊர்லேருந்து யாரெல்லாம் வந்து இந்த ஊருக்குள்ளே வராங்களோ அவங்களுக்கு இங்கே வந்து யாரும் தங்கக்கூடாது, வாடகைக்கு யாரும் வீடு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டுப்பாடு வச்சுருக்காங்க. காரணம் என்னென்னா, இந்த மாதிரி வெளியூர்லேருந்து யாராவது வந்து தங்குறாங்க, அதுக்கப்புறம் அங்கே உள்ள பெண்களோட வந்து இவங்க காதல் பட்டு அந்த பெண்ணை வந்து அழைச்சிட்டு வேற எங்கேயோ போயிடுறாங்க. ஜாதி விட்டு ஜாதி திருமணம் அந்த மாதிரி நிறைய நடக்கிறதால அந்த ஊரில் வந்து இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடை வச்சு வெளியாட்கள் யாருக்கும் வந்து இடம் கொடுக்கக்கூடாது, வாடகைக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சுற்றுப்பட்டில் ஒரு 20 கிலோமீட்டருக்கு அந்த ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இதனால் அவனுக்கு வேறு வழியே இல்லை. ரொம்ப லாங்கில் இருந்து தான் டெய்லி கம்பெனிக்கு போயிட்டு போயிட்டு வரணும். அதனால் விடிய காலையில் 5 மணிக்கே எழுந்திரிச்சு அவன் குளிச்சுட்டு அங்கேருந்து வர்றதுக்கு திரும்ப அந்த கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு திரும்ப வீட்டுக்கு வர்றதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு 10-11 மணி ஆயிரும். சில நேரங்களில் வந்து வேலை ஜாஸ்தியாக இருந்தால் கூட இவன் இருக்கக்கூடிய இடத்துக்கு வரும்போது பார்த்திங்கன்னா அங்கே கிராமமே வந்து தூங்கி எல்லோரும் கொரட்டை விடுற டைமில் தான் இவன் வந்துக்கிட்டே இருப்பான். இப்படி வந்துக்கிட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தால் அக்காவை பற்றி நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய வேலையிலே வந்து ரொம்ப முழு மூச்சாக வந்து ஈடுபட்டுக்கிட்டே இருந்தான்.
இப்படியே நாட்களும் செல்ல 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 ஒரு கட்டத்தில் அக்காவை பற்றின யோசனையே அவனுக்கு இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் வந்து தன்னை பற்றியே வந்து கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்தான். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் நாளுக்கு அப்புறமா ஞாயிற்றுக்கிழமை லீவில் வந்து இந்த கிராமத்தில் நம்ம இவ்வளோ நாளாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், ஆனால் இந்த கிராமம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாத, நம்ம அந்த கிராமத்தை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த கிராமத்தை வந்து சுற்றி பார்க்க வரான். புல்வெளி அந்த மாதிரி இடங்களெல்லாம் பார்த்து சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு குகையை பார்க்குறான். அது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா முள் செடிகளாக வந்து சூழப்பட்டிருக்கு. என்னடா இது ஏதோ குகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த முள் செடியெல்லாம் நவுட்டிட்டு அந்த குகைக்குள்ளே போகும்போது அங்கே தூரத்தில் ஒரு ஆடு மேய்ச்சிட்டு இருக்க ஒரு அப்புறம் வந்து, தம்பி தம்பி அதுக்குள்ளே போகாதீங்க தம்பி, அதுக்குள்ளே அந்த குகைக்குள்ளே வந்து அமானுஷ சக்தி இருக்குது, அதுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இறந்துருவீங்க, அதனால தான் இந்த குகைக்குள்ளே யாரும் போகாமல் இருக்கான், அதனால் இதை சுற்றி வந்து முள்வெளி வளர்ந்துருக்கு, நீங்கள் உள்ளே போய் உங்களுக்கு எதுவும் ஆயிரப்போகுது தம்பி, நீங்கள் எதுவும் போகாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இவனுக்கு வந்து அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, அமானுஷன்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவனும் தைரியமாக வந்து அந்த முள்ளெல்லாம் வெட்டி நகட்டி விட்டுட்டு இவன் வந்து குகைக்குள்ளே போயிடறான். குகைக்குள்ளே போனவுடனே இவனுக்கு பெரிய அதிர்ச்சி. பார்த்தா அங்கே குகைக்குள்ளே வந்து ஒரு சாமி சிலை இருக்குது. அடப்பாவிகளா, இந்த குகைக்குள்ளே வந்து ஒரு சாமியை வச்சுக்கிட்டாடா நீங்கள் உள்ளே யாரையும் விடாமல் வந்து இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து அந்த ஆடு மேய்க்கன்னு சொல்கிறான். என்னையா சொல்கிறீங்க, உள்ள சாமி சிலை தானே இருக்குது, இது உள்ள சாமி சிலை தான் இருக்கா அப்படின்னு சொல்லி இவர் அதிர்ச்சியாக கேட்குறாரு. ஏன் உங்களுக்கு தெரியாதா? இல்லைப்பா, என்னுடைய தாத்தாவே வந்து இதை தான் சொல்லியிருக்காரு, குகைக்குள்ளே போகாத அங்கே அமானுஷ சக்தி இருக்குது, அவரை கேட்டால் அவருடைய தாத்தா சொன்னதாக சொன்னார். ஆக மொத்தத்தில் இந்த குகைக்குள்ளே எல்லாருமே வந்து தாத்தா முப்பாட்டன் சொன்ன விஷயத்தை தான் நாங்கள் எல்லாருமே வந்து கடைபிடிச்சிட்டே இருக்கிறோம், யாரும் அந்த குகைக்குள்ளே நாங்கள் போகவே மாட்டோம், இப்போ தான் நீ போய் இந்த மாதிரி உள்ள சாமி இருக்குன்னு இதே சொல்றியே அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி வியப்பாகி அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரிய மனுஷனுங்களுக்கும் அந்த ஊர் மக்களுக்கும் இந்த தகவல் வந்து பாஸ் ஆகுது. உடனே எல்லாரும் வந்து சுற்றி அந்த குகையெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி அந்த கோயிலை வந்து பெயிண்ட் அந்த அந்த சாமி சிலையை வெளியே எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி அங்கே வந்து ஒரு கோயில் மாதிரியே வந்து அந்த விஷயத்தை வந்து கொண்டு வந்துடுறாங்க. அங்கே வந்து பூஜையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போது இப்படி இந்த குகைக்குள்ளே இருந்த சாமியை வந்து வெளியே கொண்டு வந்ததால் அந்த முருகனுக்கு வந்து ஊருக்குள்ளே ஒரு நல்ல பேர் கிடந்திருக்கு. இந்த பையன் ரொம்ப நல்ல தங்கமான பையன் அப்படி இப்படின்னு இவர் மேலே வந்து ரொம்ப மரியாதையும் எல்லாத்துக்கும் வர ஆரம்பிச்சிட்டு, இந்த மாதிரி ஒரு பெரிய கம்பெனியில் வந்து வேலை செய்கிறாரு, ரொம்ப தங்கமான பையன் அப்படிங்கிற மாதிரி இவர் மேலே ரொம்ப மரியாதை ஆயிடுச்சு. கிராம மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப அன்பாகவும் இவர்கிட்ட பழக ஆரம்பிக்காங்க. இவரும் வந்து கிராம மக்கள்கிட்ட வந்து ரொம்ப அன்பாக பழக ஆரம்பிக்கிறாங்க. அப்போது ஒரு நபர் வந்து இவரை கூப்பிட்டுட்டு வந்து சொல்கிறாங்க, தம்பி நீங்கள் வந்து இந்த மாதிரி சாமியை வந்து கண்டுபிடிச்சி கொடுத்தீங்க, எங்கள் ஊரில் இன்னொரு ஒரு விஷயமும் ஒரு தப்பான ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கு நீங்கள் வந்து படித்தவராக இருக்கீங்களே, உங்கள் சைட்லேருந்து இது ஏதாவது பண்ண முடியுமா கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் இந்த மாதிரி ஊருக்கு வெளியே வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு பெண்மணி வந்து விபச்சாரம் செய்கிறாங்க. அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு எங்கள் ஊர் தலைவர்கள் முக்கியத்தவர்கள் எல்லாமே வந்து அந்த பெண்ணோட வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வருவாங்க. அதனால் அந்த பெண்ணுக்கு வந்து எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களுடைய சப்போர்ட் இருக்கிறதால அந்த பெண்ணை என்னால் எதுவுமே செய்ய முடியலை.
நீங்கள் வந்து ஏதாவது செஞ்சு அந்த பெண்ணை அந்த ஊரை விட்டு விரட்டிருங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணால் வந்து எங்கள் ஊருக்கே வந்து கெட்ட பேராக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஹெல்ப் கேட்குறாரு. உடனே இந்த முருகனும், அப்படியா, நம்ம ஊரில் இப்படி ஒரு விஷயம் நடக்குதா, சரி நீ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டே என்ன பண்ணுறாருன்னா முருகன் வந்து அந்த வீட்டுக்குள்ளே போகிறாரு. அந்த வீட்டுக்கு போகிறாரு. அப்போ அந்த வீட்டு வாசலில் ஒருத்தன் போகிறாரு. அப்போ தான் அந்த வீட்டுக்குள்ளே இருந்து ஒருத்தன் வெளியவும் வரான். அந்த வீட்டு வாசல்லையும் ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு இருக்கான். இவன் நேராக அந்த வீட்டுக்குள்ளே போகும்போது வாசலில் உட்காரவன் தடுத்து நிறுத்துறான். எங்கே போகிற, நீ பாட்டுக்கு திறந்த வீட்டில் நாய் நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சிக்கிட்டு இருக்க, வாசலில் நான் ஏன் உட்காந்துட்டு இருக்கேன், காசை கொடுத்துட்டு நீ உள்ளே போ அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். எது காசை கொடுக்கணுமா, முதல்ல உங்களே இந்த வீட்டை விட்டு அடித்து விரட்ட போகிறேன், காசு கேட்குறான் காசு அப்படின்னு சொல்லி அந்த நபரோட வந்து சண்டை போடுறான். இப்படி அந்த நபரோட வந்து இந்த முருகன் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது தான் என்ன வாசலில் ஒரே சத்தமாக கிடக்குது அப்படின்னு சொல்லி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி வந்து வெளியே வராங்க. அப்போ சண்டை போடும்போது எதர்ச்சியாக வந்து அந்த பெண்மணியை வந்து முருகன் பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகிறான். காரணம் என்னென்னா, அந்த வீட்டில் விபச்சாரம் செஞ்சது வந்து அவனுடைய அக்கா. காணாமல் போன அக்காவை வந்து இப்படி ஒரு கோலத்தில் அவன் பார்த்ததுமே அவனுக்கு அதிர்ச்சியாகி அப்படியே தரையில் பொத்துன்னு விழுந்தாரான். தன்னுடைய தம்பியை பார்த்த அதிர்ச்சியில் அக்கா வாயை பொத்துக்கிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே உட்காந்து கதறி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் அந்த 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 மூணாவது நபருக்கு என்ன நடக்குது ஒன்றுமே தெரியல. என்னடா இந்த பெண் இவனும் அழுகுறான், அந்த பெண்மணி அழுவுது, யார் அப்படின்னு சொல்லி அவனும் அதிர்ச்சி ஆகிறான். அதுக்கப்புறமா வந்து அந்த இவன் வந்து வீட்டுக்குள்ளே போகிறான். வீட்டுக்குள்ளே போய் என்ன இதுக்கா, இது ஏன் இப்படி இருக்க, ஏன் இந்த மாதிரி ஆயிடுச்சு, நீ எப்படி இருந்தா இப்படி ஆயிட்டியே, யார் காரணம் அப்படின்னு சொல்லும் போது தான் அவ அக்கா வந்து வாசல் இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து கை காட்டுறா. யார் இவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறான். கேட்கும்போது தான், இல்லைடா நான் வந்து அவனுக்காக நீ காலேஜ் படிக்கும்போது நான் வெளியூரில் போய் நான் வேலை செய்யும் போது அவரோட எனக்கு பழக்கமாச்சு, அவர் தான் என்னுடைய காதலன். நான் வந்து அவங்க வீட்டில் வந்து அதிகமாக நகை கேட்டாங்க, உன்னால் கொடுக்க முடியாது, உனக்கு நான் ரொம்ப இன்னும் கஷ்டம் கொடுக்க விரும்பலை, அதனால் நான் அவரோட நான் வந்து ஓடி வந்துட்டேன். ஆரம்பத்தில் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தோம், எனக்கு 2 குழந்தைங்க வேறு இருக்குது. ஒரு கட்டத்தில் வந்து அவர் வேலைக்கும் போகாமல் தண்ணி சூதுன்னு இந்த மாதிரி விஷயங்களில் வந்து ஈடுபட ஆரம்பிச்சிட்டாரு. வருமானமே இல்லை. ஒரு கட்டத்தில் என்ன இந்த விஷயத்துக்கு தள்ளி விட்டுட்டாரு. என்னுடைய குழந்தைங்கள் பசி இல்லாமல் பசியோடு கிடக்கிறதுக்கு இவர் சம்பாதிக்க மாட்டேன்ட்டாரு. வேறு வழியே இல்லாமல் நானும் இதுக்கு ஒத்துக்கிட்டு இன்னை வரைக்கும் இந்த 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 விஷயத்தை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்டா, என்னை மன்னிச்சிருடா தம்பி அப்படின்னு சொல்லி தம்பியோட காலில் விழுந்து அழுகுறாங்க. தன்னுடைய அக்காவை இந்த மாதிரி ஒரு நிலைமையை பார்த்துட்டு ரொம்ப துடிதுடிச்சு போயிட்டான். நீ வந்து இனிமேல் இங்கே இருக்காதக்கா, வாக்கா நம்ம ஊருக்கே நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி அக்காவை கூப்பிட்றான். உடனே அந்த அவருடைய காதலன் வந்து, ஏய் இனி எப்படா வந்து கூட்டிகிட்டு போகலாம், அவன் என் பொண்டாட்டிடா அப்படிங்கும்போது, எது உன் பொண்டாட்டியா, அதுக்கு முன்னாடி எனக்கு அவள் அக்காடா, நீ என்னடா அவளை மகாராணியா முடியா வச்சுட்டு இருக்க, அவளே வந்து இந்த மாதிரி விபச்சார தொழில் தள்ளிட்டு நீ என்னடா பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் 2 பேருக்குள்ள ஒரு சண்டை. அதுக்கப்புறம் தன்னுடைய குடிகாரன மச்சானை வந்து அடித்து போட்டுட்டு அக்காவையும் அவருடைய குழந்தையும் கூட்டிகிட்டு அந்த ஊரை விட்டே தன்னுடைய ஊருக்கு வந்துடுறான். பார்த்தீங்களா நண்பர்களே, நிறைய பேர் தன்னுடைய காதலன் நல்லவன் அப்படின்னு நினச்சி அவன் எப்படிப்பட்டவன் கூட தெரியாமல் அவனை நம்பி எங்கேயோ போயிடுறாங்க. வீட்டுக்கு சொல்லாமல் கொள்ளாமல் அவனோட ஓடிடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறமா அவனுடைய சுயரூபம் தெரிஞ்சு சில பெண்கள் இந்த மாதிரியான தப்பான விஷயத்துக்கு தள்ளப்படுறாங்க. சில பெண்களை அவங்கள வந்து விபச்சாரத்துக்கு தள்ளி விட்டுட்டு அதுக்கான ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு இவங்க திரும்ப வந்துட்டு வேற ஒரு பெண்ணை லவ் பண்ணி பல பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறாங்க. இப்படி யார் என்ன ஏதுன்னு தெரியாத ஒரு ஆண்மகனை நம்பி இந்த மாதிரி யாராவது ஒரு பெண்மணி போனீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரியோட நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த சம்பவம் கூட. இந்த மாதிரி காதலிச்சு அந்த பையனோட நம்பி போகாதீங்க. வீட்டில் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல பையனாக பார்த்து கட்டிக்கங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய குடும்பத்தாரை விட வேறு யாரால இருந்து அக்கறை செலுத்த முடியும்? அதுவும் உங்கள் அப்பா அம்மா வந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அமையும் அவங்களுக்கு தெரியாதா? அவங்க அதுக்கேற்ற மாதிரியான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாங்க. கடைசி வரைக்கும் உங்களுக்கு துணையாகவும் இருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை மொதலாக ஓடி வருவாங்க. இப்படி நீங்கள் சொல்லாமல் கொள்ளாமல் எவனோ ஒருத்தனை நம்ம லவ் பண்ணிட்டோம் அப்படின்னு நம்பி அவனோட ஓடி போனீங்கன்னா அவன் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் கிடையாது, கேட்குறதுக்கு ஆளும் கிடையாது. நீங்கள் வேறு வழியே இல்லாமல் அவனுக்கு நீங்கள் அவன் என்ன சொல்கிறானோ அதை செஞ்சு தான் ஆகணும். ஏன் விபச்சாரம் கூட செய்யணும்னு சொன்னால் கூட நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். அதுதான் இன்றைக்குடைய சூழ்நிலை. இதை புரிஞ்சுக்கிட்டு பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலமாக நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.